சகோதரர் திருமாவளவன் அவர்கள் அரசியல் காரணத்திற்காக இந்த யாத்திரை நடத்தப்படுகிறதுங்கிறாரு. அடிப்படையில் அது தவறு. அரசியல் காரணங்களுக்காக ஒரு அரசியல் கட்சி நடத்தக்கூடிய யாத்திரையை நீங்கள் அரசியல் என விமர்சியுங்கள். ஆனால் ஒரு அமைப்பு நடத்தக்கூடிய யாத்திரை அது எந்த விதத்திலேயும் பாரதிய ஜனதா கட்சிக்குள்ளேயோ அல்லது நீங்கள் நினைக்கின்ற சங்க பரிவார அமைப்பில் இல்லாத ஒரு அமைப்பு தன்னுடைய கருத்துக்களை சொல்ல வேண்டிய அல்லது சொல்ல சொல்வதற்காக மக்களை சந்திக்கக்கூடிய யாத்திரையை நீங்களாக கற்பனை செய்து கொண்டு எதிர்ப்பதனுடைய பின்னணி என்பது முழுக்க முழுக்க அரசியல். இரண்டாவது, ரொம்ப சந்தோஷமா இருக்கு, திரு திருமாவளவன் அவர்கள் நான் ஒரு ஹிந்து என்று பெருமையாக அதுல தீண்டாமை இருக்குங்கிறாரு. தீண்டாமைக்கு எதிராகத்தான் எங்களுடைய அமைப்புகள் ஆண்டாண்டு காலமாக போராடி கொண்டிருக்கிறது, வேலை செய்து கொண்டிருக்கிறது. அதனால தீண்டாமைக்கு எதிராக சகோதரர் திருமாவளவன் செய்கின்ற அத்தனை வேலைகளையும் எங்களுடைய அமைப்புகள் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம்.
சான்றிதழின்படி சான்றிதழின்படி என்னுடைய சான்றிதழில் இந்து என்று இருக்கிறது, எனக்காக என்ன செய்தீர்கள் என்று நான் கேட்கிறேன்.
ரொம்ப சந்தோஷங்க, ரொம்ப சந்தோஷம். இதே சகோதரர் திருமாவளவன் அவர்கள் அயோத்தி சம்பந்தமான வழக்கு உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கின்ற பொழுது பாபர் மசூதி இடிக்கப்பட்ட அந்த டிசம்பர் ஆறாம் தேதி ஒரு ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு ஒரு உண்மையான ஹிந்து என்று சொல்லப்படுகின்ற என்னுடைய சகோதரர் மதுரை காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் கோயிலை ஏன் இடிக்க கூடாது அப்படின்னு தான் பேசினாரு. அதையெல்லாம் அவர் மறந்துட்டு வந்து இன்னைக்கு நானும் ஹிந்து தான், என்னுடைய சமுதாயம் ஹிந்து தான் சொன்னா அதை மக்கள் நம்புவாங்கன்னு நினைக்கிறாரா? யாரை திருப்திப்படுத்துவதற்காக, எந்த அரசியலுக்காக அவர் ஹிந்து கடவுள்களையும் ஹிந்து மதத்தையும் தாக்கிக் கொண்டிருக்கிறார் என்பதை அவர் வெளிப்படையாக சொல்ல வேண்டும்.
இல்லை, இன்னமும் இன்னமும் உங்களை மாதிரி அரசியல் இரு அரசியல் இருக்கக்கூடிய உங்களாலேயே அரசியலில் இருக்கிற உங்களாலேயே நான் பேசியதை உங்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை என்றால் சாதாரணமான மக்கள் எப்படி புரிந்து கொள்வார்கள்? என்னுடைய என்னுடைய வாதத்தை உங்களாலேயே புரிந்து கொள்ள முடியவில்லை என்றால் சாதாரண மக்கள் எப்படி புரிந்து கொள்வார்கள்?
நாங்களும் அதை நாங்களும் அதைத்தான் சொல்கிறோம்.
நீங்கள் புரிந்து கொண்டு இதை குதர்க்கவாதமாக முன்வைக்கிறீர்கள்.
ஒரு ஒரு அமைப்பு, ஒரு மத ரீதியான அமைப்பு, ஒரு
நான் அந்த கூட்டத்தில்
பானுமதி,
மத ரீதியான அமைப்பு
நீங்கள் பேசுகிற வாதத்திற்கு ஒரு எதிர்வாதம்
இல்ல உங்க குற்றச்சாட்டுக்கான பதில் அவர் கொடுத்துட்டு தொடர்ந்து
இல்லைங்க
செய்கிறேன் என்று நான் சொன்னேன்.
நீங்க பேசலாம்.
சகோதரரே, இல்லைங்க சகோதரரே, நீ
அதாவது பாரதி பாரதிய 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 ஜனதாவுக்கு ஒரு ஹிடன் அஜெண்டா இருக்கிறது.
எனக்கு வாய்ப்பு வந்து கொடுக்காம போயிடாதீங்க, நேரம் வந்து இல்ல.
எல்லா செயற்பாடுகளிலும் நேரடியாக நேரடியாக அரசியல் அரசியல் கட்சியாக இருந்து செய்வது என்ன, சங் பரிவார் அமைப்புகளின் மூலம் செய்யக்கூடிய செயல் திட்டங்கள் என்ன, இவையெல்லாம் நாடறிந்த உண்மை. இன்றைக்கு என்ன ஒளிவு மறைவே கிடையாது. இன்றைக்கு அரசு அரசியல் எப்படி செய்கிறார்கள் என்பதை சாதாரண குடிமக்கள் கூட புரிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு அரசியல் விழிப்புணர்வு இருக்கிறது. இந்த அமைப்புக்கும் உங்களுக்கும் சம்பந்தமில்லை என்று சொல்லிவிட்டால் உலகம் நம்பிவிடுமா? உங்களுடைய கோட்பாடும் அவருடைய கோட்பாடும் என்ன வேறு வேறான கோட்பாடா?
இல்லை, அந்த ரதத்தை துவக்கி வச்சதே முதலமைச்சராக இருக்கக்கூடிய முதலமைச்சர் தான்.
என்ன இந்த நாட்டில் நதிநீர் இணைப்புக்காக அவர்கள் யாத்திரை வருகிறார்களா? அல்லது வறுமையை ஒழிப்பதற்காக யாத்திரை வருகிறார்களா? ஊழலை ஒழிப்பதற்காக யாத்திரை வருகிறார்களா?
உங்களுக்கு உங்களுடைய
சாதி மத சண்டை வேண்டாம், சமூக நல்லிணக்கம் வேண்டும், மத
காவேரி மேலாண்மை வாரியம்,
அதற்கான அத்தனை செயல்பாடு
நல்லிணக்கம் வேண்டும் என்று யாத்திரை வருகிறார்களா?
காவேரி
சார்.
எதற்காக இந்த யாத்திரை?
மேலாண்மை வாரியத்தை அமைக்க கோரி யாத்திரை வருகிறதா?
இதனுடைய அடிப்படை நோக்கம் என்ன?
மக்களுடைய பிரச்சனைகள் எவ்வளவோ இருக்கின்றன. ஏழை எளிய மக்கள் எவ்வளவோ பேர் பாதிக்கப்படுகிற மக்கள் இருக்கிறார்கள். வீடு இல்லாதவர்கள் இருக்கிறார்கள், கழிப்பறை வசதி இல்லாதவர்கள் இருக்கிறார்கள், மனைப்பட்டா இல்லாமல் இருக்கிறார்கள்.
நான் பேசலாமா? நான் நான் பேசலாமா?
அவர்களுக்காக என்ன இந்த யாத்திரை? இந்த யாத்திரை அந்த கோரிக்கைகளை வைத்தா வருகிறது.
அரசியல் செய்வதென்றால் பாரதிய ஜனதா கட்சி நேரடியாக அரசியல் செய்யும்.
நாலாயிரம் ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்த ராமனை தூக்கி பிடித்துக் கொண்டு ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் பேசப்பட்ட அரசியல், ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னதாக பேசப்பட்ட அரசியலை கையில் எடுத்துக் கொண்டு நீங்கள் பண்ணுவது முழுக்க முழுக்க அரசியல் ஆதாயம்.
எங்கள் அமைப்பு இல்லை என்று சொன்னதற்கு பின்பாகவும் இது உங்களுடைய அமைப்பு தான். ராமர் என்று பெயரை எடுத்தாலே அது பாரதிய ஜனதா கட்சி தான் என்று சொன்னால் நான் இங்க இருக்கக்கூடிய
இது அரசியல் ஆதாயத்திற்காக நீங்கள் செய்கிறீர்கள்.
திரு திரு திருமாவளவன், வானதி அவங்க நான் வேற அரசியல் ஆதாயத்துக்கான முயற்சின்றீங்க, அதை நான் அவங்கள்ட்ட கேட்கிறேன்.
காலம் கடந்த அரசியலை நீங்கள் கையில் எடுத்துக் கொண்டு பேசுவதே அரசியல் ஆதாயத்திற்காக.
நீங்களும் நீங்களும் அதே
நான் இல்ல நான் நான் வரேன் வானதி வானதி வரேன். ராஜீவ்காந்தியும் அந்த கருத்தை சொல்றார். நான் திரும்ப உங்கள்கிட்ட வரேன். உங்களுக்கான நேரம் நிச்சயமா
எங்க எங்களுக்கு ஆதாயம்
பேசலாமா?
முழுமையாக தர்றேன்.
கிடையாது இதனால.
நான் ராஜீவ்
நீங்க ஆதாயத்திற்காக செயல்படுகிறீர்கள் என்பதை அம்பலப்படுத்துவதுதான் எங்கள் நோக்கமே தவிர இதை பேசுவதால் எங்களுக்கு எந்த அரசியல் ஆதாயமும் கிட்டப்போவதில்லை. இப்படி பேசுவதால் பெரும்பான்மை இந்துக்களின் வாக்குகள் எங்களுக்கு கிடைக்காமல் போகுது என்பது எங்களுக்கு தெரியும்.
உங்களுக்கு அதற்கு பிரச்சாரம் செய்வதற்கு அத்தனை உரிமைகளும் உண்டு சகோதரரே.
அரசியல் ஆதாயத்திற்காக இதை நாங்கள் செய்யவில்லை.
ஆனால் ஒரு ரத யாத்திரையை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று அந்த பாதையில் அரசியல் செய்வதற்கு உங்களுக்கு உரிமை இல்லை.
உண்மையாக ஒரு மக்களாட்சி நிர்வாகத்தை ஒரு மக்களாட்சி நிர்வாகத்தை இங்கு நிலைநாட்ட வேண்டும் என்று விரும்புகிறோம்.
உங்கள் கருத்துக்களை மக்களிடம் சொல்வதற்கு உங்களுக்கான அனைத்து உரிமைகளும் உண்டு.
நாம் ரத யாத்திரையை ரத யாத்திரையை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று எண்ணியிருந்தால் ரத யாத்திரையை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று எண்ணியிருந்தால் நாங்கள் வெளிப்படையாக இதை பேசியிருக்க மாட்டோம்.
ஆனால் அனுமதிக்கப்பட்ட ஒரு நிகழ்ச்சியை தடை செய்வதற்கு, தடை செய்யும்படி கோருவதற்கு உங்களுக்கு உரிமை இல்லை.
ரத யாத்திரையை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று எண்ணியிருந்தால் இந்த பத்தொன்பது இருபது அமைப்புகள் வெளிப்படையாக துண்டறிக்கைகள் வெளியிட்டிருக்க மாட்டோம். காவல்துறை அதிகாரிகளோடு பேச்சுவார்த்தை நடத்தியிருக்க மாட்டோம். நாங்கள் சட்டத்தை மதிக்கிறோம், அரசை மதிக்கிறோம், அரசு ஆட்சி நிர்வாகத்தை மதிக்கிறோம். அதனால் அதிகாரிகள் இழுத்த இழுப்புக்கெல்லாம் போய் உட்கார்ந்து பேச்சுவார்த்தை நடத்தி எங்காவது ஒரு மூலையில் ஒரு அரை மணி நேரம் எங்களுக்காக நேரம்
அரசு நிர்வாகத்தை நீங்கள்
இல்ல
ஒதுக்கி தாருங்கள் என்று
மதிப்பதாக
வானதி அவங்க பேசி
கேட்டோம்.
இருந்தால்
ஆனால் இந்திய
முடிக்கட்டும், நான் வரேன்.
இதே மாதிரி ராமராஜ்யம் எங்களுக்கு வேண்டாம், ராவண ராஜ்யத்தை கொண்டு வருவன வேணா நீங்க பிரச்சார யாத்திரை பண்ணுங்க.
இன்றைக்கு தமிழக அரசு முற்றிலும் முடியாது என்று மறுத்துவிட்டு காவி காவிய காவிவாதிகளுக்கு, மதவாத சக்திகளுக்கு ரத்தின கம்பளம் விரித்து வரவேற்கிறது.
அதனால இந்த விதமான மறைமுக மறைமுக மிரட்டல்களுக்கு மறைமுக மிரட்டல்களுக்கு நாங்கள் அடிபணிய மாட்டோம்.
நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் எடப்பாடி அவர்கள் ரத்தின கம்பளம் விரித்து வரவேற்பு கொடுக்கிறார். மதவாத சக்திகளுக்கு வரவேற்பு கொடுக்கிறார்.
திரு திருமாவளவன் இணைப்பு இல்ல திரு திருமாவளவன் நீங்க நிறைய குற்றச்சாட்டுகள் வச்சிருக்கீங்க, நான் அதுவும் பேசலாம், தொடர்ந்து பேசலாம், இருங்க.
அவர் இது என்ன மறைமுக மிரட்டல்? இது மறைமுக மிரட்டல் இல்லை. நாங்கள் அப்படி ஒரு நடவடிக்கையில் ஈடுபடவில்லை.
ரைட் ரைட் நீங்க வந்து எல்லா முயற்சிகளையும் நாங்க எடுத்தோம், சட்ட ரீதியாக இந்த இதுக்கான முயற்சிகள் எடுத்தோம்னு சொல்றீங்க.
அதாவது அதாவது மறிக்க வேண்டும் என்று எண்ணியிருந்தால் யாராவது போய் அதிகாரிகளிடத்தில் முறையிடுவார்களா?
நான் நான் வரேன் திரு திருமாவளவன்.
அதிகாரிகளிடத்தில் போய் பேச்சுவார்த்தை நடத்துவார்களா? நாங்கள் கேட்டது என்ன? உங்கள் கருத்தை சொல்ல உரிமை இருப்பது போல் எங்கள் கருத்தை சொல்ல எங்களுக்கு உரிமை வேண்டும்.
சரி, நான் ரெண்டு பேர்ட்டுமே வரேன், ரெண்டு பேர்ட்டுமே வரேன், கொஞ்சம் இணைப்புல இருங்க, நம்ம தொடர்ந்து பேசலாம்.
அதுதான் ஜனநாயகம். அதை அனுமதிக்க வேண்டும் என்று தானே கேட்டோம்.
திரு திருமாவளவன், வானதி ரெண்டு பேரும் இணைப்புல
இவர்கள் அனுமதித்திருந்தால் இந்த பிரச்சனை அங்கே
தாராளமா உரிமை இருக்குதுங்க.
இருங்க, நம்ம பேசலாம்.
இருந்திருக்காது.
உங்களுக்கு உரிமை இல்லைன்னு யாரும் சொல்லல.
இல்லைங்க, நம்ம இந்த விவாதத்துல தொடரலாம்.
நீங்க அந்த வழியில தான் வந்து உரிமையை காட்டணும்னு அவசியம் கிடையாது.
வானதி, நான் வர்றேன், இணைப்புல வர்றேன், நீங்க நீங்க காத்துருங்க, உங்களுக்கான நேரம் தரேன், எல்லாத்துக்குமான பதில் கொடுக்கலாம்.
ஆனா உரிமை பறிக்கப்பட்டிருக்கு.
ராஜீவ்காந்தி உங்களுடைய கருத்து.
அதை நீங்க கண்டிச்சிருக்கணுமா இல்லையா? நீங்க நேர்மையான ஜனநாயக சிந்தனையாளராக இருந்தா எதிர்ப்பு தெரிவித்தவருடைய கருத்துக்கு உரிமை உரிமை வழங்கப்பட்டிருக்க வேண்டும் என்று அரசை நீங்கள் கண்டித்திருக்க வேண்டும். மதிப்பிற்குரிய சகோதரி வானதி அவர்கள் அரசாங்கத்தை கண்டித்திருக்க வேண்டும்.
நீங்க தான் வருஷத்துல வருஷத்துல முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் வருஷத்துல முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் ஹிந்து கடவுள்களை திட்டுவதும் ஹிந்து கோயில்களுக்கு எதிராக அரசியல் செய்வதும் தானே உங்களுடைய பிரச்சார பாணியாக இருக்கிறது.
அவர்கள் ஆர்ப்பாட்டம் நடத்த அனுமதி கேட்டார்கள், ஏதோ ஒரு இடத்திலே அனுமதி தந்துவிட்டு போக வேண்டியதுதானே என்று அரசாங்கத்தை நீங்கள் கண்டித்திருக்க வேண்டும். ஆ
சரி, ரெண்டு பேருக்குமான வேண்டுகோள், ரெண்டு ரெண்டு பேரும் தொடரலாம், உங்க விவாதத்தை தொடரலாம்.
அப்புறம் என்னங்க உங்களுக்கு ஜனநாயக உரிமை இல்லாம போயிடுச்சு இந்த நாட்டுல?
கொஞ்சம் இணைப்புல இருங்க, நான் மற்றவருடைய கருத்து கேட்டு வரேன்.
அது உங்களுடைய தவறான புரிதல், அது உங்களுடைய தவறான புரிதல்.
கொஞ்சம் இணைப்புல இருங்க. இல்ல, இந்த விவாதம் தொடரலாம், ரெண்டு பேருக்குமான நேரம் இருக்கு.
நீங்கள் அவ்வாறு புரிந்து கொண்டிருப்பது தவறு.
நான் நிச்சயமா ரெண்டு பேருக்குமான நேரத்தையும் நான் உறுதி செய்யறேன்.
உங்களுடைய தவறான புரிதலுக்கு நான் விளக்கம் சொல்ல முடியாது.
திரு ராஜீவ்காந்தி, திரு திருமாவளவன், நான் பேசுறது உங்களுக்கு கேக்குதுங்களா? கொஞ்சம் கொஞ்சம் இணைப்புல இருங்க, ரெண்டு பேரும் இணைப்புல இருங்க, நம்ம தொடர்ந்து பேசலாம்.